நீலகிரி அருகே தனியார் பள்ளி சிறுமிக்கு சட்டவிரோதமாக கருக்கலைப்பு செய்த சம்பவத்தில் மருத்துவரை போலீசார் கைது செய்தனர். கூடலூரை சேர்ந்த 17 வயது பள்ளி மாணவியும் அதே வயதை சேர்ந்த பள்ளி மாணவனும் காதலித்து வந்த நிலையில் நெருக்கமாக பழகியுள்ளனர். இதில் பள்ளி மாணவி கர்ப்பமானது அவரது பெற்றோருக்கு தெரியவந்தது. அதனைத் தொடர்ந்து கூடலூரில் உள்ள தனியார் கிளினிக் நடத்தி வரும் மருத்துவர் நரேந்திர பாபு என்பவர் சிறுமிக்கு சட்டவிரோதமாக கருக்கலைப்பு செய்துள்ளார். இதில் இரத்தப்போக்கு அதிகமாகவே சிறுமி பலவீனமடைந்த நிலையில் கேரளாவில் உள்ள வேறொரு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது. அப்போது மருத்துவமனை நிர்வாகம் அளித்த புகாரின் பேரில் விசாரணை மேற்கொண்ட போலீசார் சட்டவிரோதமாக மருந்து வழங்கிய மருந்தகத்திற்கு சீல் வைத்தனர். மேலும் கருக்கலைப்பு செய்த மருத்துவர் நரேந்திர பாபுவை போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.